ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் பதினான்கு. சூர்யா அங்கிருந்து நகர்ந்து தன் அறைக்குச் சென்ற மறுநொடி ரேஷ்மியின் கண்கள் படக்கென்று திறந்து கொண்டது. முகத்தில் ஒரு குரூரச் சிரிப்புடனும் கண்களில் உக்கிரத்துடனும் படுக்கையில் இருந்து எழுந்து நின்றாள். வெறிக்க வெறிக்க பார்த்தபடி அதில் இருந்த உக்கிரம் சிறிதும் குறையாமல் நடக்க ஆரம்பித்தாள். ஆடாமல் அசையாமல் ஒரே நிலையில் நேராக நடந்து முன்னறைக்குச் சென்று கதவறை கதவருகில் சென்று நின்றதும் கதவு தானாக திறந்து கொண்டது. இதை எதிர்பார்த்திருந்தவன் போல் தன் அறையில் இருந்து உறங்காமல் அனைத்தையும் நோட்டமிட்டு கொண்டிருந்த சூர்யாவுக்கு ரேஷ்மி கதவருகில் சென்று நின்றதும் அது தானாகவே திறந்து கொண்டதும் பார்த்து பயத்தில் வேர்த்து விறுவிறுத்துப் போனான். ரேஷ்மி தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பித்தாள். சிறிது நேரம் சென்று சூர்யாவும் சில அடி தூர இடைவெளியில் அவளை பின்தொடர்ந்தான். அவனுடைய இதயம் படக் படக்கென்று அடிக்கும் சத்தம் அவனுக்கே கேட்டது. மூச்சை பிடித்து கொண்டு அவள் அறியாதவாறு பின்னால் சென்றான். அவர்களுடைய வீடு இருந்த தெருவில் இருந்து மெயின் சாலை வந்தது. பார்வையை எங்கும் திருப்பாமல் நடந்தாள் ரேஷ்மி. அந்த பாதையில் சிறிது தூரம் நடந்த பிறகு திரும்பி விடுவாள் என்று சூர்யா எதிர்பார்த்ததற்கு மாறாக அந்த சாலையிலேயே சிறிது தூரம் சென்றதும் வலது பக்கம் வந்த ஒரு பாதையில் திரும்பி அந்த பக்கமாக நடக்க ஆரம்பித்தாள் ரேஷ்மி. சூர்யாவுக்கு திக்கென்றது. அந்த சாலையில் ஆங்காங்கே எரிந்து கொண்டிருந்த தெரு விளக்குகள் பட்டென்று அணைந்தது. பொதுவாக அந்த பாதையில் பகல் நேரத்தில் கூட ஆட்கள் நடமாட்டம் இருக்காது. அது ஊரை தாண்டி வெளியூர்களுக்கு செல்வதற்கு போகக்கூடிய பாதை. நடுவே நேரான சாலையும் அதன் இரு புறங்களிலும் அதல பாதாளமான பள்ளங்களும் இருக்கக்கூடியது. இப்போது விளக்குகளும் அணைந்து போனதில் சாலையெங்கும் கும்மிருட்டு. கனமான கருப்பு போர்வையை விரித்தாற்போல் அந்த பாதை நெடுகிலும் இருட்டு சூழ்ந்து கொண்டிருந்தது. ஆங்காங்கே பெரிய பெரிய மரங்கள் காற்றில் அசைந்து கொண்டிருப்பது ஏதோ பெரிய ராட்சத மனிதன் நின்று கொண்டு தன் இரு கைகளையும் ஆட்டுவது போன்ற பிரமை ஏற்படுத்தியது.
ஆந்தை அலறும் வேறு சத்தம் வேறு சேர்ந்து கொண்டு ஒருவித பீதியை கிளப்பிக் கொண்டிருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது சூர்யாவுக்கு அங்கு ஏதோ அமானுஷ்யம் சூழ்ந்திருப்பது போல் பார்க்கவே பயத்தை உண்டு பண்ணியது. ரேஷ்மி அந்த சாலையில் திரும்பியது அவனுக்கு பயத்தையும் பதட்டத்தையுமே தந்திருந்தது. அந்த இருட்டு கண்களுக்கு பழகவே ஒரு நிமிடம் தேவைப்பட்டது அவனுக்கு. இதயம் தாறுமாறாய் அடிக்க அவளையே பார்த்தவாறு பின்தொடர்ந்தான். நேராக சிறிது தூரம் நடந்தவள் ஒரு இடத்தில் நின்றாள் ரேஷ் ரேஷ்மி. உடனே ஒரு மரத்தின் பின்னால் மறைந்து கொண்டான் சூர்யா. அந்த இடத்திலேயே சிறிது நேரம் நின்றிருந்த ரேஷ்மி வலதுபுறம் திரும்பி அங்கிருக்கும் பள்ளத்திற்கு அருகில் சென்றாள். சூர்யாவுக்கு பதட்டம் அதிகமாகியது. ஐயோ, அந்த இடத்துல பள்ளம் இருக்கே, அங்கே போய் ஏன் இவ போய் நிற்கிறா என்கிற கலவரத்துடன் நின்றிருந்தான். அவள் அருகில் போகலாமா என்று யோசிக்கும் நேரத்தில் அவன் நகர்ந்ததில் அங்கு சிறிது சலசலப்பு சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தில் குனிந்திருந்த தலையை சட்டென்று நிமிர்த்தினாள் ரேஷ்மி. அவளுடைய கண்கள் கோபத்தில் கோவைப்பழமாய் சிவந்து போயிருந்தது. இன்னும் மறைந்து சென்று நின்று கொண்டான் சூர்யா. ஒரு நிமிடம் கழித்து மெல்ல எட்டி பார்த்தான். திடுக்கிட்டான். அங்கு நின்றிருந்த ரேஷ்மியை காணவில்லை. பதட்டத்தின் உச்சிக்கே போனான் சூர்யா. உடனே மறைவில் இருந்து வெளிப்பட்டு ஓடிச் சென்றான் ரேஷ்மி நின்றிருந்த இடத்திற்கு. சுற்றிலும் பார்த்தான். எங்கும் அவளை காணவில்லை. அவனுக்கு கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டியது. ரேஷ்மி, ரேஷ்மி! ஆனால் அவனுடைய குரல் அந்த இடமெங்கும் எதிரொலித்து அவனுடைய செவியிலேயே திரும்ப வந்து அறைந்தது. அவனுக்கு தாளவே இல்லை மனம். இவ்வளவு நேரம் தன் கண்முன்னே இருந்த தன் தங்கையை திடீரென காணோமே என்று தவித்தான், பரிதவித்தான். பள்ளத்தருகே நின்றிருந்ததால் ஒருவேளை அதில் விழுந்து விட்டாளோ? நினைக்கவே மனம் திக்கென்றது அவனுக்கு. அப்படி எதுவும் இருந்துவிடக் கூடாதே என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டு மெல்ல தலையை தூக்கி எட்டி பார்த்தான் பள்ளத்தில். அந்த இருட்டில் அவன் கண்களுக்கு எதுவும் தெரியவில்லை. அங்கிருந்து மெல்ல திரும்பியவன் சட்டென்று அதிர்ந்து நின்றான். அவன் எதிரே ரேஷ்மி கண்களை விரித்து பார்த்தபடி தீப்பிழம்பு பார்வையுடன் நின்றிருந்தாள். சூர்யாவுக்கு அவளை இந்த நிலையில் இவ்வளவு அருகில் பார்த்தவுடன் இரத்தமே உறைந்து போனது அவனுக்கு. சிறிது நேரம் அப்படியே முறைத்து பார்த்தவள் திடீரென மீண்டும் திரும்பினாள். வந்த வழியே மீண்டும் வேகமாக நடக்க ஆரம்பித்தாள்.
உயிர் போய் உயிர் வந்தது சூர்யாவுக்கு. மூச்சை நீண்டு இழுத்து விட்டு அதிர்ச்சியை கொஞ்சம் குறைத்து கொண்டு தங்கையை பின்தொடர்ந்து நடந்தான். எங்கும் நிற்காமல் வீட்டுக்கு வந்ததும் கதவு திறந்து கொண்டது. உள்ளே சென்று தன் அறைக்குள் நுழைந்து படுத்து கொண்டாள். சூர்யா எட்டி பார்த்தான். இவ்வளவு நேரம் பயமுறுத்திய பெண்தானா இவள் என்பது போல் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். நடந்தது என்ன ஏது என்று தெரியாமல் குழம்பியவாறே தன் அறைக்குள் வந்து தூங்கினான் சூர்யா. ஆனால் தூக்கமோ அவனை விட்டு காத தூரம் ஓடிப்போயிருந்தது. மறுநாள் காலை ரேஷ்மி முதல் நாள் இரவு நடந்தது எதுவும் அவளுக்கு நினைவில்லையோ தெரியவில்லை. எதுவுமே நடவாதது போல் நடமாடிக்கொண்டிருந்தாள். சூர்யாவுக்கு அவளை பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. இந்த ரேஷ்மி நிஜமா, இல்லை இரவு பார்த்த அந்த ரேஷ்மி நிஜமா என்று அவனுக்கு குழப்பமாக இருந்தது. சூர்யா கிளம்பும் சமயத்தில் ரேஷ்மி அவனிடம் வந்தாள். அண்ணா, நீ போறப்ப என்னை அப்படியே ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு போறியா அண்ணா கொஞ்சம் ப்ளீஸ் என்று கெஞ்சலாக கேட்டாள். அவளுடைய குரலில் அவ்வளவு அன்பு நிறைந்திருந்தது. சூர்யாவுக்கு கண்களில் லேசாக கண்ணீர் துளிர்த்தது. நீ எப்பவும் இதே மாதிரி அன்பான என் தங்கச்சியா இரேன் ரேஷ்மி. உனக்கு என்னடா ஆகுது? அப்பப்ப ஏன் இப்படி ஒரு மாதிரியா நடந்துக்கிற? சொல்லு ரேஷ்மி என்று மனதிற்குள்ளாகவே புலம்பிக் கொண்டான். வைத்த கண்ணை எடுக்காமல் தன்னையே பார்த்து கொண்டிருந்த சூர்யாவை பார்த்து திகைத்தாள் ரேஷ்மி. அண்ணா, சூர்யா அண்ணா என்று இரண்டு முறை அழைக்கவும் தான் சுயநினைவுக்கு வந்தான் சூர்யா. ம் ம் என்ன ரேஷ்மி? என்னண்ணே நின்னுட்டே கனவு கண்டுட்டு இருக்கியா என்று கிண்டல் அடித்தாள். ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ யோசனையில் இருந்துட்டேன். சரி வா, உன்னை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிடுறேனா. இருவரும் தங்கள் தாயிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினர். அன்று தன் இருசக்கர வாகனத்திலேயே கிளம்பியிருந்தான் சூர்யா. வண்டியை செலுத்தும் போதும் தன் தங்கை தன் தங்கையின் நினைவிலேயே இருந்தான். உனக்கு என்ன ஆகுதுன்னு எனக்கு சரியா தெரியல ரேஷ்மி. ஆனால் உனக்கு எதுவும் ஆறதுக்கு மட்டும் நான் கண்டிப்பாக விட மாட்டேன்டா, விடவே மாட்டேன். எப்படியாவது அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வருவேன் ரேஷ்மி, இது சத்தியம். மனதிற்குள் சபதம் பூண்டான். அவனை பள்ளியில் இறக்கிவிட்டு அவனுடைய வண்டி நேராக சென்ற இடம் ராம் மனநல மருத்துவமனை. அவன் உள்ளே நுழையும் போது நல்ல வேளையாக இளங்கோ வந்திருந்தான் அந்நேரத்திற்கு. நோயாளிகள் வருவதற்கும் நேரம் இருந்ததால் முன்னால் கூறிவிட்டு நேராக தன் நண்பனின் அறைக்கு சென்று கதவை தட்டினான். Yes, come in. நண்பன் குரல் கொடுத்தவுடன் உள்ளே சென்றான். ஏண்டா நீ கூட கதவை தட்டிட்டு தான் உள்ளே வரணுமா? உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நமக்குள்ளே வேணான்னு. இளங்கோ கூறியதற்கு பதில் எதுவும் பேசாமல் இருக்கையில் அமர்ந்து கொண்டான் சூர்யா.
அவனுடைய முகத்தில் கவலையும் குழப்பமும் பரவியிருந்ததைக் கண்டான் இளங்கோ. என்னடா சூர்யா, ஏன் உன் முகம் இப்படி இருக்கு? ஏதாவது பிரச்சனையா? அப்படி தாண்டா நினைக்கிறேன் என்று பெருமூச்சு விட்டபடி கூறினான் சூர்யா. என்ன சொல்லு, அதுக்கு தான் இவ்வளவு காலையிலேயே வந்திருக்கியா? அதுவும் இன்னைக்கு ஒர்க்கிங் டே வேற. சரி சொல்லுடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ரேஷ்மியிடம் இருக்கும் மாற்றத்தையும் முதல் நாள் இரவு நடந்த நிகழ்ச்சியையும் என்று அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறி முடித்தான் சூர்யா. இளங்கோ யோசித்தான். நண்பன் யோசிப்பதைக் கண்டு கொஞ்சம் பயந்தான் சூர்யா. என்னடா யோசிக்கிற? அவளுக்கு என்னடா பிரச்சனை? நீ என்ன நினைக்கிற சூர்யா? அவளுக்குள்ள இருக்கிற மாற்றத்தை நீ நேரில் பார்த்துருக்க, உனக்கு என்ன தோணுது? இல்லை ஏதாச்சும் ஆவி கீவி இல்லைன்னா பேய் பிசாசு இந்த மாதிரி ஏதாவது என்று இழுத்தான் சூர்யா. என்னது ஆவி பேய் பிசாசா? ஏண்டா நீ போலீஸ்காரனா இருந்துட்டு நீயே இப்படி சொல்றியா? அவ நடந்துக்கிறத பார்த்தா அப்படி தானடா தோணுது. வேற என்ன நினைக்க சொல்ற? அப்படியெல்லாம் இருக்காதுல்ல, சொல்லுடா இளங்கோ ப்ளீஸ். டேய் டேய் கூல், இப்போ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வேணும்னா அன்னைக்கு கொடுத்த மாத்திரை இன்னும் ஒரு வாரம் கண்டினியூ பண்ணு. அவள் ஏதோ கனவு கண்டுட்டு பயந்து போயிருக்கா, அவ்வளோதான். மாத்திரை கூட நல்லா தூங்குனா சரியாக வரும். அப்புறம் இன்னொன்று. என்னடா? பேசாமல் அவளுக்கு சீக்கிரமாக ஒரு மாப்பிள்ளை பாரு. அந்த மூடில் இதெல்லாம் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நானும் அதே தாண்டா நினச்சேன். அம்மா கிட்ட கூட பேசிட்டேன். அம்மா உன்கிட்ட கூட சொல்ல சொன்னாங்க, நல்ல வரன் இருந்தால் சொல்ல சொன்னாங்க. ஓ என்று யோசனையில் ஆழ்ந்தான் இளங்கோ. டேய், எனக்கு தெரிஞ்ச ஒரு வரன் இருக்கு, நான் அவங்கக்கிட்டையும் பேசிட்டு உனக்கு சொல்கிறேன், சரியா? ஓகேடா, அப்போ நான் கிளம்புறேன். ஓகே, ஒரி பண்ணிக்காத சூர்யா, எல்லாம் சரியாக வரும், ஓகேயா? ம் சரிடா. இளங்கா இளங்கோவிடம் பேசிவிட்டு வந்ததில் மனம் கொஞ்சம் லேசானது போல் உணர்ந்தான் சூர்யா. இரண்டு நாட்கள் கழித்து அன்று காலையில் இளங்கோ சூர்யாவை அலைபேசியில் அழைத்திருந்தான். டேய் சூர்யா, ஒரு பையன்கிட்ட ஃபோட்டோ ஒன்று கொடுத்து அனுப்புகிறேன். நான் அன்னைக்கு சொன்னேனே ஒரு வரனை பற்றி, அந்த மாப்பிள்ளையோட ஃபோட்டோ அது. டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் மெசேஜ் பண்ணுறேன்டா. அம்மா கிட்டையும் ரேஷ்மி கிட்டையும் காட்டு, பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசலாம். சரிடா. வெளியே அழைப்பு மணி அழைப்பு மணி சப்தம் கேட்டது. இளங்கோ கூறிய அந்த பையன்தான் வந்து கவர் ஒன்றை கொடுத்துவிட்டு சென்றான். புகைப்படத்தை வெளியில் எடுத்து பார்த்தான் சூர்யா. அவனுடைய மனதுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. பிறகு தன் தாயிடம் காட்டிவிட்டு ரேஷ்மியிடம் புகைப்ப புகைப்படத்தை கொடுத்தான். அவளும் வேண்டா வெறுப்பாக கையில் எடுத்து பார்த்தாள். பார்த்தவள் திகைத்தாள். அதில் தன் பூனைக்கண்கள் பளிச்சிட, முகத்தில் சிரிப்பு தவழ, அழகாக போஸ் கொடுத்தபடி நின்றிருந்தான் ஆரியன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.